வணக்கம். அட்சய திருதிகை அன்னைக்கு தங்க நகை வாங்கினா அது பல மடங்கா பெருகுன்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை, புராணங்கள்ல இத பத்தி என்ன சொல்லிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவா இந்த அட்சய திருதிகை அப்படின்னாவே அது வெற்றி அதிர்ஷ்டத்தினுடைய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் அன்னைக்கு நீங்க தங்க நகைன்னு கிடையாதுங்க, வேற எந்த பொருளை வாங்கினாலும் அது பல மடங்கா பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். வசதி இருக்கவங்க, பணம் இருக்கவங்க தங்க நகை வாங்கலாம். இது இல்லாதவங்க எல்லாம் என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்ஷ்மி தேவியினுடைய அம்சமா இருக்கக்கூடிய உப்பு, பருப்பு, அரிசி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி நீங்க எடுத்துட்டு போய் சாமி ரூம்ல வச்சு நீங்க பூஜை பண்ணீங்கன்னாவே நிச்சயமா அந்த வருடம் முழுக்க லக்ஷ்மி தேவியினுடைய வாசம் உங்க வீட்டுல எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நாள் அன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயக பெருமானும் வேத வியாசரும் சேர்ந்து மகாபாரதத்தை இயற்றிய நாள் அப்படின்னா அது இந்த அட்சய திருதிகை நாள் தாங்க. மகாவிஷ்ணுவினுடைய ஆறாவது அவதாரமா சொல்லக்கூடிய பரசுராமர் இருக்கார் பாத்தீங்களா, அவர் பிறந்த நாளும் இந்த அட்சய திருதிகை நாள் தாங்க. அன்னபூரணி அவதரித்த நாள் அதுவும் இந்த அட்சய திருதிகை நாள் தான். கிருஷ்ணர் தன்னுடைய ஏழை நண்பனான சுதாமாவுக்கு பொன்னையும் பொருளையும் வாரி வாரி கொடுத்த நாள் அப்படின்னா அதுவும் இந்த அட்சய திருதிகை நாள் தாங்க. மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போனப்போ அவங்க எல்லாம் பசியால வாடக்கூடாது அப்படிங்கறதுக்காக அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தை கிருஷ்ண பரமாத்மா பஞ்சபாண்டவர்களுக்கு கொடுத்த நாள் அப்படின்னா அதுவும் இந்த அட்சய திருதிகை நாள் தாங்க. கங்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த கங்கை நதி வானத்துல இருந்து பூமிக்கு இறங்கிய நாள் அப்படின்னா அதுவும் இந்த அட்சய திருதிகை நாள் தாங்க. குபேரர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு லக்ஷ்மி தேவியை வழிபட்ட நாள் இந்த அட்சய திருதிகை நாள் தான். அதனால தான் அவருக்கு கடவுள்கிட்டயே பொருளாளர் பதவி கிடைச்சிருக்கு. அதனால இந்த நாள் அன்னைக்கு உங்க வீட்டு பூஜை அறைய எப்பயும் போல நீங்க சுத்தமா கிளீன் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணி உங்களுக்கு லக்ஷ்மி தேவிக்கு பிடித்த அந்த பொருட்களான அந்த உப்பு, பருப்பு இது எல்லாத்தையும் வச்சு, அரிசி இது எல்லாத்தையும் அந்த இடத்துல வச்சுக்கோங்க. தங்க நகை இருந்தா அதுவும் வச்சுக்கோங்க. புதுசா இதெல்லாம் நீங்க கடையில இருந்து வாங்கிட்டு வந்தீங்கனாலும் இன்னும் சிறப்பு. இதெல்லாம் நீங்க வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நாள் முழுக்க உங்களுக்கு அந்த பொருள் பன்மடங்கா பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் அன்னைக்கு பொண்ணு, பொருள், லட்சுமி தேவியினுடைய அம்சம் இதையெல்லாம் வாங்கி பூஜை பண்றதோட நிறுத்திக்காதீங்க.
அன்பையும் மத்தவங்களுக்கு பல மடங்கா நீங்க கொடுங்க. நீங்க அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா நீங்க கொடுக்கறப்போ மறுபடியும் அது உங்களுக்கு இன்னும் பல மடங்கா திரும்ப கிடைக்கும். எந்த ஒரு பொருளுமே நம்ம கொடுக்கறதை விட அது பல மடங்கா திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இயற்கை விதி. அதனால நீங்க பொன் பொருளை வச்சு நீங்க சாமி கும்பிடுறத மட்டும் நினைக்காம மத்தவங்க மேல நீங்க வைக்கக்கூடிய அந்த அன்பையும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே வளமானதா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.